அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் வாழ்வை புரட்டி போடக்கூடிய பெரிய தேவைகளை கபூலாக்கி தரக்கூடிய ஒரு மகத்தான அமலை தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு அமல் என்னோட வாழ்க்கையில் பல முறை எனக்கு பலன் கொடுத்துருக்கு. இன்னும் பல வருடங்களாக நான் பின்பற்றக்கூடியது. இன்னும் ஆலிம்கள், இறை நேசர்கள் வளமையாக ஓதி பலன் கண்டது. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு வியாழக்கிழமையில் இந்த அமலை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா எப்போவுமே நம்ம வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் கொஞ்சம் கூடுதலான அமல் செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். அதில் இன்றைக்கு இந்த அமலை நீங்கள் செய்யுங்க. நிறைய நன்மைகளையும் நீங்கள் சம்பாதித்து கொள்ளலாம். இன்னும் ஒரு வாரத்தில் அடுத்த ஜுமாவுக்குள்ளே அல்லாஹ் தாலா உங்களோட வாழ்வை அற்புதமாக மாற்றிடுவான். உங்களுக்கு ஒரு தேவையை கூட அல்லாஹ் விட்டு வைக்க மாட்டான். நீங்கள் கையேந்தி கேட்டீங்க அப்படின்னா எத்தனை தேவைகள் கேட்டாலும் அத்தனையும் உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். இதை நீங்கள் ஒரு தேவைக்காக ஓதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு பல தேவைகள் கபூல் ஆகிறத கண் கூட அல்லாஹ் நிகழ்த்தி காட்டியே தீருவான். இன்னும் சொல்லணும் அப்படின்னா இன்றைக்கு இரவில் நீங்கள் இதை தொடங்குங்க, காலையில் உங்களுக்கு பதில் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கு செய்ய முடியாதவங்க நாளை ஜுமாவுடைய மக்ரீபுக்கு பிறகாவது இந்த அமலை நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த 2 நாளுமே நமக்கு மகத்தான நாட்கள். இந்த நாளில் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் வெகு விரைவாக கொண்டு சேர்க்கப்படும். உடனடியாக அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். எனவே இன்று இரவுலையோ அல்லது நாளை இரவுலையோ நீங்கள் இந்த அமலை நீங்கள் முடிச்சுக்கோங்க. பெரிய தேவைகளை நீங்கள் மனதில் நியத்து வைங்க. உங்களோட வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய பெரிய தேவைகளுக்கு இது உடனடியாக பதில் கொடுக்கும். இதை ஓதி கிடைச்ச அனுபவங்களை பற்றி நான் இங்கே சொல்லியே ஆகணும். அப்போ தான் தெரியும் இந்த அமல் எவ்வளவு பவர்ஃபுல் அப்படின்னு. என்கிட்ட ஒரு பெண்மணி கேட்டிருந்தாங்க, என்னுடைய கணவருக்கு தொழிலில் நிறைய நஷ்டம் ஏற்பட்டுருச்சு, அதனால் எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள நிறைய சண்டைகள் பிரச்சனைகள் எல்லாமே வந்துட்டு இருந்துச்சு. இப்போது அவர் என்கிட்ட கோவப்பட்டு வெளியேறி போயிட்டார். வீட்டை விட்டு வெளியே போய் ஒரு வாரமாச்சு, இன்னும் திரும்பி வரலை. எனக்கு உடனே பலன் கிடைக்கணும், என்னுடைய கணவர் உடனே என் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. இந்த அமலை தான் நான் சொன்னேன். இஷாவுக்கு பிறகு ஒரு இரவில் இந்த அமல் செய்கிறாங்க. அவருடைய கணவன் காலையில் வீட்டுக்கு வந்தாச்சு. அதற்கு பிறகு ரெண்டு பேருக்கு இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்கிருச்சு. இன்னும் அவங்களோட நஷ்டத்தில் போயிட்டு இருந்த அந்த தொழிலையும் அல்லாஹ் பரக்கத் செஞ்சு லாபத்தை ஏற்படுத்திட்டான். இன்றைக்கு அவங்க ரொம்ப மன நிறைவோட நிம்மதியாக இருந்துகிட்ருக்காங்க.
இதை ஏன் நான் இங்கே சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு பிரச்சனைனால நமக்கு நிறைய கவலைகள், நிறைய பிரச்சனைகள் தொடர்ந்து வரும். அதனால் நீங்கள் இதை ஒரு தேவைக்காக ஓதுங்க, உங்களுக்கு பல தேவைகள் பூர்த்தியாகும். ஏன்னா இது என்னோட பாட்டி அவங்க வளமையாக ஓதிட்டு இருந்தது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு காலத்தில் பெரிய தேவை ஒன்று இருந்துச்சாம். அப்போது ஒரு ஆலிம்கிட்ட போய் கேட்கும்போது இந்த அமலை அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க அதிலிருந்து பெரிய தேவை அப்படின்னா இந்த அமலை தான் செய்வாங்க. எங்களுக்கும் ஏதாவது தேவை அப்படின்னா இதை செய்யுங்க, உடனே கிடச்சிருமா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுதான் என்னோடய வாழ்க்கையிலையும் நான் பல முறை ஓதி பலன் கண்டிருக்கேன். என்கிட்ட கேட்குறவங்க கிட்டேயும் நான் இந்த அமலை தான் நான் சொல்வேன். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். இப்போது அந்த அமல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது வந்து பீரியட்ஸ் டயத்தில் செய்யக்கூடாது. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய எல்லாமே சூறாக்கள் தான். அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன். கடைசியாகவும் நான் வந்து தமிழில் போட்டு எத்தனை முறையினும் நான் உங்களுக்கு போடுறேன். இன்ஷா அல்லாஹ் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். அதில் நம்ம முதல்ல ஓத வேண்டியது என்ன அப்படின்னா, சூரா பக்ராவில் இருக்கக்கூடிய கடைசி 2 வசனங்கள், ஆமனர் ரசூலு அப்படின்னு தொடங்கக்கூடிய 2 வசனங்கள் தான். இந்த 2 வசனங்களை நீங்கள் யாரும் சாதாரணமாக நினைக்காதீங்க. இது நபி உங்க நமக்கு ஒரு அற்புதமான ஒளி அப்படின்னு சொல்லி கொடுத்த ஒரு வசனங்கள். இந்த வசனத்தை நம்ம மனனம் செஞ்சு வச்சுக்கிட்டு அன்றாடம் ஓதணும் அப்படின்னா நமக்கு எந்த விதமான தீங்கும் பிரச்சனையும் ஏற்படாது. நம்ம விரும்பாத எந்த ஒரு செயலும் நமக்கு நடக்காது. இன்னும் நிறைய குடும்பத்துகளுக்குள்ள நிறைய பிரச்சனை. அந்த பிரச்சனையில் சில பேர் சொல்கிறது என்ன அப்படின்னா, எனக்கு எதிராக இருக்கிறவங்க எனக்கு ஏதோ பண்ணி வச்சுட்டாங்க, சூனியம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதற்கு இந்த ஆயத்துக்கள் வந்து அற்புதமாக பலனளிக்கும். அது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு எதிரிகள் இருந்தாலும் இதை அன்றாடம் ஓத ஓத அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இருக்காது, ஒரு தீங்கும் இருக்காது. இன்னும் இந்த ஆயத்துக்கள் நமக்கு பரக்கத்தை நிரப்பக்கூடிய ஆயத்துக்கள். இதை நீங்கள் அன்றாடம் ஓதுங்க, உங்களுடைய வீடுகள் முழுவதும் அல்லாஹ் தஆலா வானவர்களை கொண்டு பரக்கத்தை நிரப்புவான். இன்னும் உங்களோட கடைகளில் ஓதுங்க, வியாபாரம் செய்யக்கூடிய இடங்களில் ஓதுங்க, அந்த இடம் பரக்கத்தாக மாறும். எனவே இந்த வசனத்தை 33 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது நாம் ஓத வேண்டியது ஆயத்துல் குர்ஷி. இந்த ஆயத்துல் குர்ஷியும் நமக்கு ஒரு பாதுகாப்பு அரண் அப்படின்னு தான் நமக்கு சொல்லணும். இன்னும் இது தேவைகளை நிறைவேற்றுவதிலையும் நமக்கு இது மிக முக்கியமான ஆயத்தாக இருக்குது. அதனால் இந்த ஆயத்தையும் நீங்கள் 33 முறை ஓதிக்கோங்க. உங்களுக்கு எந்த கவலையும் இருக்காது, எந்த பிரச்சனையும் இருக்காது, எந்த ஆபத்துக்களும் வராது. உங்களுக்கு மனசுக்கு பிடிக்காத எந்த காரியமும் உங்களுக்கு நிகழாது.
அடுத்தது நாம் ஓதிக்கொள்ள வேண்டிய சூரா சூரா கௌசர். இன்னா ஆத்தைனா கல் கௌசர். இந்த சூறாவையும் நீங்கள் 33 முறை ஓதுங்க. இது நம்மோட உள்ளத்தில் என்ன கவலையாக இருக்கோ அந்த கவலைகளை முற்றிலுமாக இது நீக்கிரும். இது என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன். எனக்கு ஏதாவது கவலைனா ஒரு இடத்துல உட்காந்து சூரா கௌசரை தான் நான் அதிக அளவில் நான் திக்ரு செய்வேன். தஸ்பீஹ் போல் நான் ஓதுவேன். அந்த இடத்த விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி என் உள்ளத்தில் இருக்கிற அத்தனை கவலையும் எல்லாம் நீக்கிடுவான். இது கவலைகளை நீக்கவும் நம்ம ஓதலாம், இன்னும் துஆக்கள் கபூலாகணும்னு ஓதலாம். இது இரண்டுக்குமே பலன் கொடுக்கக்கூடியது. அதனால் இந்த சூறாவையும் நீங்கள் 33 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது சூரா இஹ்லாஸ். இந்த சூரா நம்மோட வாழ்க்கையில் பல அற்புதங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூரா. இந்த சூறாவை மட்டும் நீங்கள் தஸ்பீஹ் செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்கள் இருந்த இருப்பில் அந்த இடத்த விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி அல்லாஹ்விடத்துலேருந்து உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதையெல்லாம் நீங்கள் கேட்டு வாங்கிக்க முடியும். ஏன்னா இந்த சூறா அப்படிப்பட்ட சக்தி மிகுந்த சூறா. ஏன்னா இந்த சூறாவில் தான் அல்லாஹ்வினுடைய தன்மை எப்படி அப்படின்னு அல்லாஹ் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு சூறாவாக இருக்குது. இந்த வார்த்தைகளை உணர்ந்து நீங்கள் ஓதுங்க, உங்களுக்கு உடனே பலன் கிடைக்கும். இந்த சூறாவை நீங்கள் எத்தனை முறை ஓதணும் அப்படின்னா 700 முறை ஓதணும். இப்போது நான் உங்களுக்காக மறுபடியும் நான் சொல்கிறேன். நம்ம முதல்ல ஓத வேண்டிய சூறா சூரா அல் பக்ராவில் இருக்கக்கூடிய கடைசி 2 வசனங்களை 33 முறை. அடுத்தது இரண்டாவதாக ஆயத்துல் குர்ஷியை 33 முறை. அடுத்தது சூரா கௌசரை 33 முறை. அடுத்தது சூரா இஹ்லாஸை மட்டும் நீங்கள் அதிக எண்ணிக்கையில் ஓத போகிறீங்க. 700 முறை ஓதணும். ஒரே இருப்பில் தான் நீங்கள் ஓதணும். இது கொஞ்சம் பெரிய அமல் தான். ஆனால் நம்ம 1000 முறை எப்படி நம்ம சில வார்த்தைகளை திக்ரு செய்கிறோமோ அதே நேரம் தான் நமக்கு இதற்கு செலவாகும். அதனால் இதை நீங்கள் பெரிய ஒரு அமலாக நீங்கள் நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் சில மணி நேரங்களில் இதை நீங்கள் ஓதி முடிச்சிடலாம். நீங்கள் தஸ்பீஹ் போல் நீங்கள் ஓதுங்க, ரொம்ப இலகுவாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா இந்த அமல் நிறைய ஆலிம்கள், நிறைய இறைநேசர்கள் பின்பற்றியது. அவங்களுக்கு ஏதாவது தேவை அப்படின்னா இந்த அமலை தான் செய்வாங்க. அல்லாஹ்வும் உடனே அவங்களுக்கு பதில் கொடுப்பான். இந்த அமலை பெரிய தேவை உள்ளவங்க உடனே செஞ்சு பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்க இருக்காங்க, இன்னும் கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனையில் இருக்காங்க, இன்னும் வேலை கிடைக்கல, இன்னும் தொழிலில் நஷ்டம் போயிட்டுருக்கு, குழந்தை பாக்கியம் கிடைக்கல, திருமண பேச்சுவார்த்தை ஒன்றும் சரியில்லை, இன்னும் இதே போல் நிறைய பெரிய தேவைகள் இருக்குது. அதை முன்னிட்டு ஒரு இரவை நீங்கள் முடிவு செஞ்சு நீங்கள் இந்த அமலை நீங்கள் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த நாள் காலையிலேயே இதற்கான பதிலை நீங்கள் அல்லாஹ்விடமிருந்து நீங்கள் கட்டாயமாக எதிர்பார்க்கலாம். இன்றைக்கு இரவு செய்யுங்க, காலையில் நீங்கள் இதனுடைய நல்ல செய்தியை அல்லாஹ்விடத்திலிருந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். முழு ஈமானோட, உடல் சுத்தத்தோட, உடை சுத்தத்தோட இதனுடைய வார்த்தைகளை உணர்ந்து நீங்கள் ஓதுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் பதில் தருவான்.
ஏன்னா இது எல்லாமே திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம் தான். இதை ஓதக்கூடிய நன்மையும் நமக்கு கிடைக்கும். கட்டாயமாக இதனுடைய சிறப்புகளும் நமக்கு கிடைக்கும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றுக்குமே தனி சிறப்புகள் இருக்குது, ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. அதையெல்லாம் நம்ம சேர்த்து ஓதும்போது நமக்கு உடனே பலன் கிடைக்கும். எனவே நடக்கவே நடக்காது அப்படிங்கிற தேவைக்கும், இது நடந்தாதான் நான் அடுத்த நொடி வாழ முடியும் அப்படிங்கிற பெரிய தேவைக்கும் இந்த அமல் போதும் இன்ஷா அல்லாஹ். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான அமலை செய்து அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.